Hi hello guys, welcome to Abii Zone. இந்த மாதிரி நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலி ஃபினாலே வந்தாச்சு. இந்த ஃபினாலேக்கு இவங்கெல்லாம் வருவாங்களா, இவங்கெல்லாம் வரமாட்டாங்களா? அது மட்டும் இல்லை, இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அது என்ன, அது எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்துடலாம். அண்ட் அண்ட் ஃபினாலே அப்டேட்டை பற்றி கொஞ்சம் பார்த்தலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஏவி போட்டிருக்காங்க. அந்த ஏவினா எப்படி எப்படி இருந்துச்சு, அது மட்டும் இல்லை, ஒருத்தவங்களுக்கு செம்மையாக ஒன்று பண்ணிருக்காங்க. இவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்ல ஒன்று பண்ணியிருக்காங்க. அது யாரு, எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்துடலாம். அதுக்கு மேலே நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த பிக் பாஸ் சீசன் நைனை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லைவ்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபைனலிஸ்டா க்ரூமிங்க்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்க அந்த க்ரூமிங் பண்ணிட்டாங்க. ஆனால் உள்ள ஒன்று நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தோட பெட்டி வந்துருச்சு. எல்லா பெட்டியும் எல்லாத்தையும் பேக் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்குது. இந்த திவாகரன் என்ன பண்ணணும்னே தெரிலங்க. அவரை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. அவர் ஏன் இப்படி பண்றாரு, எதுக்கு இப்படி பண்றாருன்னு தெரியல. அவர் தெரிஞ்சுதான் பண்றாரா தெரியாம பண்றாரா ஒண்ணுமே புரியல. ஒன்றும் சொல்றதுக்கு அவரை பத்தி. இப்ப காலையில ஒரு விஷயம் பண்ணிட்டு காலையில இருந்து எப்பயும் போல திவ்யா திவ்யா தான் சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா தலை தலை ரூம்ல இருந்து அந்த ஃபிஃப்த் வீக் தலையானாங்களா திவ்யா, அந்த போட்டோவை எடுத்து அவங்க வந்து பேக் பண்றாரு. கேட்டா திவ்யாவோட நினைவா இருக்கும்னு சொல்லிட்டு பேக் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காரு. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைங்க அவரை பத்தி. நேத்துக்கு பாத்தீங்கன்னா ஃபைட்டு, இன்னைக்கு இந்த வாரம் ஃபுல்லாவே ஃபைட்டு ஃபைட்டு ஃபைட்டு. இந்த வீக்ல வந்து நிறைய பேர் வந்து நிறைய நேம் மாத்திருக்காங்க தான் சொல்லணும். பட் இவரு உள்ள வந்து இன்னும் ஃபர்ஸ்ட் போனதாச்சும் அப்படியே போயிருக்கலாம். பட் இன்னும் உள்ள வந்து இப்போ ரொம்ப டேமேஜ் ஆகிட்டா இருந்தா சொல்லணும். ஸோ இப்போ இந்த லைவ்ல இதான் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட் ஒயிட் டிஷர்ட்ல போயிட்டு அவங்க அவங்க வேண்டிக்கிறனா எழுதிட்டு எமோஷனாக போயிட்டு இருக்கு லைவ் கொஞ்சம். அப்புறம் ஆள் ஆளுக்கு கேமரா முன்னாடி போயிட்டு அவங்க அவங்களோட அந்த வீட்டோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசிட்டு இருக்காங்க. பிரஜன், சாண்ட்ரா அண்ட் பிரவீன் காந்தி, துஷார் இவங்க எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப மனசு உடைஞ்சு தான் பேசுறாங்க. ஸோ இந்த சீசன் முடிய போது நம்ம பார்த்த நம்மளாலே இந்த வீட்டை நம்மளால மறக்க முடியாது. பட் அவங்க வந்து விட்டு போறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா அவங்க நூறு நாள் அவங்க இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை பத்தி இப்போ லைவ்ல பேசிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரே ஒரு ஏவி இருக்கு, அந்த எமோஷனல் ஏவி இருக்கு. அந்த ஏவி வந்து கடைசியா போட்டு எல்லாத்தையும் வெளில அனுப்புவாங்க. ஸோ அந்த ஏவி மட்டும் இன்னைக்கு இருக்கு. அதை போட்டு வழக்கம் போல ஒரு பாட்டை போட்டு வெளில அனுப்பிடுவாங்க. அப்புறம் ஃபினாலே, ஃபினாலேல தான் வந்து எல்லாம் மீட் பண்ணுவாங்க. பார்ப்போம் என்னென்ன நடக்குது, எப்படி எப்படி நடக்குதுன்ட்டு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு என்ன ப்ரொமோ காணா, இன்னைக்கு எபிசோட் இருக்கா இல்லையா சில பேர் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு எபிசோட் இருக்கு. பட் அது என்ன இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட்ல ஒரு ஏவி, ஃபைனலிஸ்டோட ஒரு ஏவி தான் போட்டிருக்காங்க. அது விக்ரமோட தான் போட்டிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணு ஏவி இருக்கும் அந்த எபிசோட்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பேக் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறது, இது மட்டும் அந்த ஏவியில் இருக்க போகுது. ஆனால் ஏவியை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபைனலிஸ்ட்ல நாலு ஃபைனலிஸ்ட்டுக்கு நேற்றுக்கே போட்டாங்க. நேற்று ஒரு ரெண்டு மணி வரைக்கும் அந்த ஏவி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே வந்து அந்த போட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே தான் போயிட்டு இருந்தது நேற்றுக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏவி போட்டு அந்த எபிசோட்ல ஒரு ஏவி தான் போட்டாங்க. பட் லைவ்ல வந்து அந்த நாலு பேத்துக்கான ஏவி வந்துருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூணு ஏவியும் இன்னைக்கு வரும். அது அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் பேக் பண்ணுறது, அவங்க எமோஷனல் ஏவி போடுறது, அப்புறம் வீட்டு விட்டு வெளில போகிறப்ப பாட்டு போட்டு வெளில அனுப்பிடுவாங்க. அதே மட்டும் தான் இன்னைக்கு இருக்க போகுது. இன்னைக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் இன்னைக்கு. ஏன்னா நம்ம வந்து நம்ம பார்க்குற நமக்கே ஐயோ இந்த வீடு போகுதே அப்படின்னு தோணுது. பட் அவங்க உள்ளே இருந்திருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த ஏவியை பற்றி கொஞ்சம் ஏவியில் அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் விக்ரம் ஏவி, ஃபர்ஸ்ட் விக்ரம் ஏவினா சொல்லணும்னா அப்படியே செதுக்கிறாங்க தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இருந்தது. அந்த ஏவியில் அப்படி என்னென்ன இருந்துச்சுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, டாஸ்க் எல்லாத்துலயும் விக்ரம் நல்லா பண்ணியிருந்தது, அது இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எமோஷனல்ஸ் எமோஷனல் அதிகமாக இருந்தது. ஏன்னா விக்ரம் இருக்கிறதால எமோஷனல் ஆவார். அப்போ அந்த வேர்டு சொல்லிருப்பாங்க, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை நான் சொல்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எமோஷனல் ஆனவங்க யாருமே நம்ப மாட்டீங்களான்னு சொல்லி அங்கே சொல்லியிருப்பாரு. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உண்மை தான். ஏன்னா நம்ம அழுதாலே எல்லாமே எமோஷனலி வீக் எமோஷனலி வீக்னு தான் சொல்லுவாங்க. அழுதுல என்ன கஷ்டம் அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. ஸோ விக்ரம் ஏவி பார்த்தீங்கன்னா செம்மையா போயிட்டு இருந்து தான் சொல்லணும். அதுல வச்சு இந்த எடிட்டர் வந்து அந்த கடைசியில கொண்டு வந்தாரு பாருங்க, அந்த இது டிராகன் பிஜிஎம் போட்டு அப்படியே கடைசியில அவங்க பேரை விக்கல்ஸ் விக்ரம் சொல்லிட்டு மாசா கொண்டு வந்தாங்கன்னு தான் சொல்லணும். அப்புறம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விக்ரமும் பிக் பாஸும் பேசிக்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து நிறைய மோட்டிவேட் பண்றாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க உள்ள வந்தது விக்கல்ஸ் விக்ரம் உள்ள வந்தீங்க, ஆனா வெளில போற என் விக்கியா நீங்க வெளில போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எமோஷனலா பேசிட்டாரு. அந்த இடத்துல பார்க்கும்போது ரொம்ப அந்த சீனை பார்க்க ரொம்ப எமோஷனலா தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அந்த இடத்துல இருந்துச்சு. ஸோ இதான் விக்ரம் ஏவில இருந்தது. அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள போக சொல்லிட்டாங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு செம்மையா ஒரு பிராங்க் பண்ணிட்டாரு. ஒரு மிட் வீக் எவிக்ஷன் சொல்லிட்டு ஒரு பிராங்க் பண்ணாரு. ஓகே நீங்க கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, நீங்க எல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அப்புறம் லாஸ்டா ஒன்று சொல்லி முடிச்சிட்டாரு. சரி சரி எல்லாம் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபன்னா முடிச்சிட்டாரு. அப்போ பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, என்ன எபிசோட்ல பாதி தான் வந்துச்சு, நீ இவ்வளவு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா எபிசோட்ல பாதி தான் வந்துச்சு. ஆனா லைவ்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமா தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். ஏன்னா எபிசோட்ல கொஞ்சம் கட் பண்ணி தான் போட்டிருக்காங்க, ஒன் ஹவருக்கு ஏற்ற மாதிரி தான் உள்ள போட்டிருக்காங்க. ஆனா இங்க லைவ்ல அதிகமா இருந்துச்சு தான் சொல்லணும். செம்மையா பண்ணியிருந்தாங்க ஏவிலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா உள்ள வந்து இந்த ஃபன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க உள்ள போயிட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா திவ்யாவை கூப்பிடுறாங்க. திவ்யாவை கூப்பிட்டு பாத்தீங்கன்னா ஃபுல்லா திவ்யா அந்த போட்டோனா பார்த்துட்டு அப்புறம் திவ்யாவோட ஏவி, இந்த திவ்யா ஏவி எப்படி இருந்துச்சு நீங்க கேட்டீங்கன்னா ஃபுல் பண்டல் ஆஃப் எமோஷன்ஸ். இந்த ஏவில பாத்தீங்கன்னா உள்ள வந்ததுலேருந்து ஃபிளை ஃபைட்டா இருக்கட்டும், ஃபன்னா இருக்கட்டும், தனியா உட்காந்து புலம்புறதா இருக்கட்டும், தனியா இருக்கட்டும், ஒரு இண்டிவிஜுவல் பிளேயரோட ஏவி மாரி இருந்தது. ஆனா அவருக்கு உங்க வந்ததுலேருந்து இண்டிவிஜுவல் பிளேயர் தான். நீங்க பாத்துருப்பீங்க எந்த கேங்லேயும் அவ்வளோக்கா செட்டா இருக்க மாட்டாங்க. இந்த ஃபைனலிஸ்ட்ல ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் இருந்தாங்கன்னா அது திவ்யா மட்டும்தான். அந்த அளவுக்கு இருந்தது திவ்யாவோட ஏவி. அதில் பார்த்தீங்கன்னா எடிட்டர் வச்சு செதுக்குனா தான் சொல்லணும். எல்லாத்துக்கும் வந்து திவ்யாவோட டூ டைப்ஸ் எல்லாத்தையும் போட்டு விட்டாங்க. அது என்ன அப்பத்தாவது அப்புறம் அண்ணாத்த எமோட்ஸ் அப்படின்னா போட்டு வேற லெவலில் பண்ணிட்டாங்க தான் சொல்லணும். வேற லெவலில் இருந்துச்சு திவ்யாவோட ஏவி. நம்ம ஒரு மாஸ் ஏவின்னு சொல்லாத. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா எமோஷன். திவ்யானா இதை பார்க்கும்போது ரொம்ப உடஞ்சிட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்தது அவ்வளோ எமோஷனல். ஏன்னா பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து வந்ததுலேருந்து அவ்வளோக்கா யாருக்கும் க்ளோஸ் ஆகல. நீங்கள் பார்த்துருப்பீங்க நட்பு அந்த ஏவியில் கூட அவ்வளோக்கா இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு சமயம் ஒன்று பண்ணாரு. ஏவினா முடிஞ்சதுக்கப்புறம் ஏவினா முடிஞ்சதுக்கப்புறம் பிக் பாஸும் திவ்யாவும் பேசிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட சொல்றாங்க, இங்கே வீட்டில் உங்களுக்கு பிடிச்சவங்களும் சரி பிடிக்காதவங்க சரி தப்பு எங்க நடந்ததோ அங்கே உங்க குரல் கேட்கும். அது மட்டும் இல்லை, இந்த வீட்டுக்கு நீங்கள் வந்து யாருமே சம்பாதிக்கல சம்பாதிக்கலன்னு சொல்லாதீங்க, நீங்கள் என்ன சம்பாரிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே திவ்யா அந்த இடத்துல ரொம்ப உடஞ்சி போறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா you are மைன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா I love you திவுன்னு சொல்லிட்டு தி பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல திவ்யா ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த இத்தனை வீட்டில் அவங்களுக்கு ஒரு பாண்டிங் கூட அங்கே ஒழுங்கா இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, அங்கே பாண்டிங் இருந்துச்சு, ஃப்ரெண்ட்ஷிப் ஆதிரை ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், அரோரா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லாமே இருந்துச்சு. பட் அவங்க கடைசியில் ஒரு தனியாக தான் இருந்தாங்க. ஏன்னா எல்லாம் ஒரு கேங்காக இருந்தாங்க, அவங்க தனியாக தான் இருந்தாங்க. ஸோ அப்புறம் லாஸ்ட்டாக திவ்யாட்ட ஒரு ஃபன் பண்றாரு பிக் பாஸ், நீங்க போங்க இல்லாட்டி அதிக நேரமா உங்களை இங்க இருக்க வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஏமால பழிய போட்டுருவாங்கன்னு சொல்லி பிக் பாஸ் ஒரு ஃபன்னோட உள்ள அனுப்பிச்சுட்டு இருக்காரு திவ்யாவை. ஓகே, அடுத்தது யார் வராங்க பாத்தீங்கன்னா சபரி. சபரி சபரி அதே மாதிரி இருந்தால் வந்து ஃபோட்டோ பார்க்குறாரு. ஃபோட்டோ பார்த்துட்டு அவருக்கு ஏவி போகிறாங்க. சபரியோட ஏவியை பற்றி சொல்லணும்னா இவங்க பிராங்க் பண்ண சபரியோட ஏவி செம்மையாக தான் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஏஐனா தூக்கி ஆட் பண்ணி வச்சாங்க. இப்போ தலைவர் ஒன் செவன்டி த்ரீ ஒரு போஸ்டர் மாதிரி ரிலீஸ் பண்ணாங்களா, அதெல்லாம் வச்சு செம்மையாக பண்ணியிருந்தாங்க. சபரியோட ஏவியை வேற லெவலில் இருந்துச்சுன்னா சொல்லணும். சபரியோட ஏவியும் சபரிக்கு உள்ள என்ன மிக்ஸ்ட் ஆஃப் எமோஷன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டிங், அதுக்கப்புறம் ஃபன் எல்லாமே சபரி ஏவியில இருந்தது. ஆனால் நான் இன்னும் ஒன்று நான் என்ன நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சபரியோட ஏவியை இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் ஏதாச்சும் கிரியேட் பண்ணிருக்கலாம்னு தோணுது. அது கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் விக்ரஸ் விக்ரம் திவ்யாவோட ஏவி பார்க்கும்போது ஃபுல்லாக நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. சபரியோட ஏவி கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருந்தது. ஏன்னா ஏஐனா உள்ள வச்சு செட் பண்ணியிருந்தாங்க. இந்த வீட்டோட இந்த குடும்பத்தின் செல்லை பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சபரியை சொன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்ல பிக் பாஸின் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸை சொன்னாரு. அதை பார்த்து அதை கேட்டோன்னே சபரிக்கு ரொம்ப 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 சந்தோஷமாயிருச்சு. உண்மையை சொல்ல போனால் சபரி அப்படி தாங்க இருந்தாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து அவர் ஒரே கேரக்டராக தான் இருந்தாங்க, ஒரே டேபிளாக தான் இருந்தாங்க, எங்க தப்பு நடக்கும் கேட்டுட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சண்டேனா நல்லா தடுக்கிறதுலையும் கரெக்டாக இருந்தாரு. ஸோ இதெல்லாம் இருந்தாரு. ஸோ அவர் இந்த வீட்டோட செல்லை பிள்ளைன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு தான் இந்த வீட்டில் இருந்தார் ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ லாஸ்ட் வரைக்கும். அப்புறம் சபரி ஒன்று சொல்லியிருந்தாரு, பிக் பாஸ் என்ன தம்பின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போங்கன்னு சொல்லி போக சொல்லுங்க, அப்படிதான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி சபரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து நம்ம பிக் பாஸ் வந்து போடா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாண்டிங் அந்த இடத்துல தெரிஞ்சது, அண்ணன் தம்பி பாண்டிங். அதை இதை பார்க்கும்போது வேற லெவலால் தான் இருந்ததுன்னு சொல்லணும். ஸோ இவங்களே இப்போ ஏவி எல்லாத்தையும் முடிச்சுட்டு உள்ள போறாரு சபரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோரா. அரோரா ஸ்டார்டிங்ல ஃபன்னோட தான் உள்ள கொண்டு வராரு. சரி எல்லாம் தூங்குங்க நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு சார் பிக் பாஸ் சொன்னோடனே அரோராக்கு ஷாக் ஆயிருச்சு அப்படியே. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஃபன் பண்ணி அப்புறம் அரோராவையும் கூட்டிட்டு ஏவி பார்க்கறதுக்கு வந்தாங்க. அரோரா ஏவி எப்படி இருந்துச்சு நீங்க கேட்டீங்கன்னா, எப்பா இந்த எடிட்டர் வந்து ஃபர்ஸ்ட் டிடிஎஃப் டிடிஎஃப் அந்த பாயிண்ட்ஸ் வந்தப்போ எடிட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு போல, அந்த அளவுக்கு இருந்தது எடிட்டிங்னா. செம்ம எடிட்டிங்காக தான் இருந்தது. எப்படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் இவர் வெளில போனா நல்லா இருக்கும், இவங்க ஒண்ணுமே பண்ணல, அது பண்ணல, இது பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து கடைசியில் ஒரு இந்த டிடிஎஃப் டாஸ்க்கை கொண்டு வந்தாங்க பாருங்க. அந்த இடத்துல வேற லெவல் இருந்துச்சுன்னு சொல்லணும். இந்த சாங் செலெக்ஷனாக இருக்கட்டும் வேற லெவலில் பண்றாங்க. ஒரு கம்பேக் அது இருந்தது அங்க, ஒரு கம்பேக்கோட ஏவி இருந்தது. இவங்க ஃபுல் ஃபயரா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். செதுக்கி இருக்காங்க அந்த ஏவியை. இந்த ஏவியில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கட்டும், ஃபன்னாக இருக்கட்டும், எல்லாமே அரோரா ஏவியில் இருந்தது. அண்ட் டாஸ்க் டாஸ்க் எல்லாமே இருந்தது. அப்புறம் டிடிஎஃப் வாங்கினது எல்லாமே அரோரா ஏவியில் இருந்தது. செம்மையா இருந்துச்சு தான் சொல்லணும். வேற லெவலில் இருந்தது அரோரா ஏவி. பார்ப்போம் இப்போ நம்ம எப்படி நடக்குது, என்னென்ன நடக்குதுன்ட்டு. அப்புறம் வந்து இந்த ஏவி நமக்கு அப்புறம் பிக் பாஸ் அரோரா பேசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒன்று சொல்றாங்க பிக் பாஸ், உங்க வீட்டை விட்டு வெளில ஆயிட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்காக வெளியே நிறைய தாய் உள்ளம் உங்களுக்காக உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னாரு. அப்பனா அரோரா லிட்டரா உடஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு அழுதுருக்காங்க அழுதுட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்றாங்க, இனிமேல் நீங்க தனியா இல்லை, நீங்க நான் உங்க கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் செம்மையா ஒன்று சொன்னாரு. ஸோ அரோரா ஏவி முடிஞ்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யார் ஏவி இந்த இடத்துல நல்லா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஏவியும் நல்லா இருந்துச்சு தான் சொல்லுவாங்க. எடிட்டர்ஸ் எல்லாமே வச்சு செதுக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஏவியெல்லாம் நல்லா இருந்துச்சு தான் சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத்துக்காகவே ஒன்று செம்மையா செஞ்சிருந்தாங்க அவங்களுக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏவி முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஏவி நான் நாலு ஃபைனல்ஸ்க்கு ஏவி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹவுஸ் மேட்ஸ் எல்லாமே அந்த போட்டோவை பார்க்க பிக் பாஸ் வர சொன்னாரு. அப்போ பார்த்து அங்கெல்லாம் நிறைய பேர் போட்டோ பார்த்தாங்க. அந்த இடத்துல ஒரு மனுஷனோட போட்டோ அவ்வளவு பெருசு இருந்துச்சு. யாருன்னு பார்த்தா கானா வினோத்தோட போட்டோ. அவர் பார்த்தீங்கன்னா அதை பார்த்து அப்படியே உறைஞ்சு போய் நின்ட்டாருன்னு தான் சொல்லணும். அதெல்லாம் பார்க்கும்போது எப்பா பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு நான் சொல்லணும். ஏன்னா அவர் இந்த சீசனோட பெஸ்ட் என்டர்டைனர்னு சொல்லலாம் என்டர்டைனர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாரு. இப்போ அவரு பணப்பெட்டி தூக்கிட்டாங்க. அந்த கட் அவுட் வந்து அந்த அந்த போட்டோ வந்து நல்லா பெருசா வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல யார் போட்டோ அவங்க பெருசா இல்ல, அந்த போட்டோ மட்டும் தான் பெருசா இருந்துச்சு. லைட் செட்டப்னா வச்சு ஏன்னா பிக் பாஸுக்கு பிக் பாஸ் டீமுக்குமே தெரியும், ஏன்னா இவர் தான் டைட்டில் வினராக வர வேண்டியதுன்ட்டு அவர் போயிட்டாரு. இதான் நினைச்சு ஓகே, இவங்க தான் இவங்க நாலு பேர்த்து ஏவி முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு வந்து மூணு பேத்துக்கான ஏவி போட்டு அப்புறம் வந்து இதை முடிச்சிருவாங்க. மூணு மூணு பேத்துக்கான ஏவி போட்டு அப்புறம் வந்து சாங்ஸ் அதெல்லாம் போட்டு இன்னைக்கான எபிசோட முடிச்சிருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபினாலே அப்டேட். இந்த ஃபினாலே அப்டேட் நிறைய பேர் என்கிட்ட இன்ஸ்டாகிராம்ல கேட்டதா இருக்கு. என்ன கேட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா Kamrudin Paaru ஃபினாலேக்கு வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்க வருவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லி ஃபினாலே ஸ்டார்ட் ஆகாதப்ப தான் தெரியும். ஆனா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்வைட் பேருக்கு கமருதீனுக்கும் பாருக்கும் Kamrudin அப்சென்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு தெரியல, ஃபினாலே ஃபினாலே ஷூட் ஸ்டார்ட் ஆன அப்புறம் தான் தெரியும். இப்போ நான் வீடியோ போட்டுக்கிற நேரத்தில் ஃபினாலே ஷூட் ஸ்டார்ட் ஆனாலும் ஆகலாம். அப்போ வந்து நான் அப்போ வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஆனா Kamrudin பாருக்கு இன்வைட் பேருக்கு, ஆனால் Kamrudin அப்செட் பண்ணிட்டு பார்வதிக்கு இன்னும் என்ன டீட்டெயில் தெரியல அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. பாரு வரலன்னு சொல்லிட்டாங்கன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அப்போ நிறைய பேர் கேட்டீங்க, இந்த ரெட் கார்டு கொடுத்தாங்களோ எப்படி ஃபினாலேக்கு வருவாங்க, பிரதீப் வரலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படி இருக்கு, ஃபினாலே ரெட் கார்டு கொடுத்தா ஃபினாலே இதுக்குன்னா வரக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. பட் சீசன் டூல ரெட் கார்டு கொடுத்தவங்களுக்கு ஃபினாலே வந்தாங்க. அண்ட் சீசன் செவன்ல பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்த போது பிரதீப் இன்வைட் பண்ணிருக்காங்க. பிரதீப் தான் ஃபினாலேக்கு வரல. ஸோ இவங்களுக்கு இன்வைட் பேருக்கு வரணும்னாலும் வரணும்னாலும் அது அவங்க முடிவு தான். எது வந்தாலும் பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா Paaru and Kamrudin fans நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓகே, எல்லாம் அவங்க முடிவு தான். வந்தாலும் வரலாம், வராமையும் போகலாம். என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் இப்போ ரொம்ப ரொம்ப எமோஷனலாக போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். எல்லாம் கொஞ்சம் அழுகுற நிலைக்கு போயிட்டாங்க. அரோரா இருக்கட்டும் எல்லாமே அழுதுட்டு இருக்காங்க அழுதுட்டு இருக்காங்க. ரொம்ப எமோஷனலாக தான் போயிட்டு இருக்கு. அண்ட் ஃபினாலே அப்டேட் அண்ட் யார் டைட்டில் சொல்லி உடனே உடனே நம்ம அப்டேட் பண்ண மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் யார் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.